இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுகா புளியம்பட்டி அருகே உள்ள அரண்மனையூரை சேர்ந்தவர் தேவி. இந்த பெண்ணுக்கு வயது முப்பத்தி ரெண்டு. இவருக்கும் பூத்தாம்பட்டியை சேர்ந்த பந்தல் போடும் தொழிலாளியான நாற்பது வயதான ராஜசேகர் என்பவருக்கும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்திருக்கிறது. இவர்களுக்கு மூன்று மகன்களும் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் ராஜசேகருக்கு ரெட்டியார் சத்திரத்தை சேர்ந்த சரோஜாதேவி என்பவருடன் கள்ளக்காதல் ஏற்பட்டுள்ளது. இதனை அறிந்த மனைவியான தேவி ராஜசேகரை கண்டித்துள்ளார். இதனால் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தேவி வடமதுரை மகளிர் போலீசில் இது பற்றி புகார் அளித்தார். அப்போது போலீசார் ராஜசேகரை கூப்பிட்டு கண்டித்து அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. அதன் பிறகு கணவனும் மனைவியும் பூந்தாம்பட்டியில் சேர்ந்து வாழ்ந்து வந்தனர். கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்பு கணவன் மனைவிக்கு இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் தேவி தன்னுடைய கணவரிடம் கோபித்து கொண்டு மூன்று மகன்களையும் கூட்டிக் கொண்டு அரண்மனையூரில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாய் வீட்டுக்கு வந்துவிட்டார். இந்த நிலைமையில்தான் ஓரிரு தினங்களுக்கு முன்பு அரண்மனையூருக்கு வந்த ராஜசேகர் தேவியின் வீட்டில் இருந்துள்ளார். காலை தேவியின் தாய் வேலைக்கு சென்று விட்டார். கணவன் மனைவி மட்டும் வீட்டில் இருந்தபோது அவர்களுக்குள் மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது ராஜசேகர் தேவியின் தலையை பிடித்து ஜன்னல் கம்பியில் மோதி கீழே தள்ளி வீட்டில் இருந்த கத்தியால் அவருடைய கழுத்தை அறுத்து துடிக்க துடிக்க கொலை செய்துள்ளார். அதன் பிறகு ராஜசேகர் தன்னுடைய மகன்களை தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் கூட்டிக் கொண்டு பூத்தாம்பட்டியில் சென்று வீட்டில் தன்னுடைய அம்மா வீட்டில் அந்த குழந்தைகளை விட்டுவிட்டு தன்னுடைய கள்ளக்காதலியான சரோஜா தேவியுடன் திருச்சிக்கு தப்பி சென்றுள்ளார். அங்கிருந்து ராஜசேகர் தன்னுடைய நண்பருக்கு என்ன நடக்கிறது என்பதை தொலைபேசியில் பேசிக்கொண்டிருந்தார். இதனை அடுத்து வேடசந்தூர் துணை கண்காணிப்பாளர் துர்காதேவி தலைமையிலான தனிப்படை போலீசார் ராஜசேகரின் தொலைபேசியை நோட்டமிட்டு ராஜசேகர் திருச்சியில் இருப்பதை கண்டுபிடித்து சம்பவ இடத்துக்கு சென்ற தனிப்படை போலீசார் ராஜசேகர் மற்றும் தேவியை கைது செய்து அவர்களிடம் விசாரணை நடத்தினார்கள். அந்த விசாரணையில் சரோஜா தேவி, நான் தான் ராஜசேகரை என்னுடன் சந்தோஷமாக வாழ வேண்டுமென்றால் முதலில் உன்னுடைய மனைவியை கொலை செய்துவிட்டு வா, அப்போதுதான் நாம் இருவரும் சந்தோஷமாக வாழ முடியும் என்று கூறியதாக வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். அதனால்தான் ராஜசேகர் மனைவியை கொலை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. கள்ளக்காதல் தொடர்பில் மனைவியை கொலை செய்துவிட்டு மூன்று குழந்தைகளை நடுரோட்டில் நிற்க வைத்திருக்கக்கூடிய அவலம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இவன் இவ கூட தான் வாழணும்னு முடிவு பண்ணியிருந்தானா மனைவி எதுக்கு கொல்லணும், இவன் பாட்டு போய் வாழ்ந்துருக்கலாமே. அந்த குழந்தைங்களோட கதி இப்போ என்ன ஆயிடுச்சு பாருங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.